எங்கே இருள் என்றாலும்
கண்ணாயனை நீயே காக்க.
நீண்ட தூரம் போன போதும்.
Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ப்ரைவேட்லேருந்து பார்த்துருப்பீங்க. ப்ரைவேட்லேருந்து பார்த்த மாதிரி சூப்பரான லவ் சாங் ரொம்ப ஷார்ட்டாக ப்ரைவேட்லேருந்து பார்த்த மாதிரி உங்களுடைய பிக்கோ இல்லை உங்களுக்கு பிடிச்ச பிக்கோ ரொம்ப க்யூட்டாக நீங்கள் வந்து எப்படி ரொம்ப சிம்பிளாக நீங்கள் வந்து மேக் பண்ணுற சொல்லிட்டு இந்த வீடியோ நம்ம டீட்டெயிலாக வந்து பார்த்தலாம். ஃபஸ்ட் இந்த வீடியோ பண்ண பார்த்தா அலைட் மோஷன் அப்ளிகேஷன் தேவை. நான் ஆப் லிங்க் பார்த்தா இன்ஸ்டாவோட பையில் வந்துருக்கு. உங்கள்கிட்ட ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணி ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணால் ஆப்போட இன்டர்ஃபேஸ் பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் பார்த்தா சென்டர் ஒரு சர்க்கிள் போட்டு ஒரு ப்ளஸ் ஒரு ஆப்ஷன் போட்டால் கிளிக் பண்ணிவிட்டு கிளிக் பண்ணால் பார்த்துல சாரி அது பார்த்துல கிளிக் பண்ணால் பார்த்து ப்ராஜெக்ட்னு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு புக் ஆப்ஷன் ஒரு ஷேக் அட் பர்சன்டேஜ் பண்ண வந்து மேக் பண்ணிப்பேன். அதுக்கான லிங்க் வந்து நீங்கள் வந்து ஆப்பில் வந்து இம்போர்ட் பண்ண அதுக்கான லிங்க் பார்த்தா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் வந்துருக்காது. நிறைய பேர் லிங்க் வேணும் லிங்க் வேணும்னு கேட்குறீங்க. அது லிங்க் நீங்கள் ஃபைண்ட் பண்ண சொல்லிட்டு ஷார்ட் வீடியோ வந்து கொடுத்துருப்பேன். பார்த்து வந்து ஃபைண்ட் பண்ணி வந்து ஆப்பில் வந்து இம்போர்ட் வந்து பண்ணுங்க. அந்த ஆர்டிக்கலை பார்த்தா நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணி சொல்ல டாப் டு டவுன் ஸ்க்ரோல் பண்ண சொல்ல அதுக்கான லிங்க் இருக்கும். கிளிக் பண்ணி இம்போர்ட் வந்து பண்ணுங்க. ஃபஸ்ட்டு வந்து இம்போர்ட் பண்ண புக் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணி ஸ்க்ரோல் பண்ணோன்னா கீழே பார்த்தா ஒரு மியூசிக்கான லேயர் இருக்கும். நெக்ஸ்ட்டு மேலே பார்த்தா ஒரு கலரு, நெக்ஸ்ட்டு பிக்குக்கான 2 லேயர் கொடுத்துருப்பேன். நெக்ஸ்ட் இந்த பிக்கான 2 லேயரில் வந்து அவங்க பிக்கு நீங்கள் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணணும். நெக்ஸ்ட்டு ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா டைம் பார்த்தோன்னா 10:13லேருந்து உங்களுக்கு வந்து எம்டியாக தான் இருக்கும். இங்கே நீங்கள் வந்து உங்கள் பிக்கை வந்து ஆட் பண்ணணும். எப்படி ஆட் பண்ண சொல்லி கிளியர் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து சரி இங்கே பிக் ஆட் பண்ணி நம்ம வந்து நெக்ஸ்ட்டு வந்து ஃபாலோ பண்ணிடலாம். நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு இந்த கரெக்டாக டைம் பார்த்தோன்னா 10:13 வந்து வந்துட்டு இங்கே கரெக்டாக ரைட் சைட் டவுனில் ப்ளஸ் சைன் ஒரு சர்க்கிள் மாதிரி ஆப்ஷன் அதை கிளிக் வந்து பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ணிங்கன்னா மீடியான்ற ஃபோல்டர் வந்து சூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஆட் பண்ண போகிற பிக் வந்து எந்த ஃபோல்டர் இருக்கோ அந்த ஃபோல்டர் வந்து இந்த ஸ்கொயர் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி நீங்கள் வந்து இந்த ஏர் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி எந்த ஃபோல்டர் இருக்கோ ஃபஸ்ட்டு வந்து ஃபோல்டர் வந்து சூஸ் வந்து பண்ணுங்க. சூஸ் வந்து பண்ணிவிட்டு நீங்கள் வந்து எடிட் பண்ண போகிற பிக் வந்து கிளிக் பண்ணுங்கள். நான் வந்து இந்த பிக்கை சூஸ் பண்ணிவிட்டு மேலே ரைட்டு டாப்பில் இருக்க ப்ளஸ் சைன் கிளிக் பண்ண சொல்லுவோம். பிக்கில் வந்து ஆட் ஆகிடும். நீங்கள் பிக்கு செலக்ட் பண்ணி ப்ளஸ் சைன் கிளிக் பண்ண சொல்ல பிக் வந்து ஆட் ஆகி முடிஞ்சுன்னா நீங்கள் வந்து சிம்பிளாக நெக்ஸ்ட் இந்த ஆப்ஷன் செலக்ட் பண்ணி நெக்ஸ்ட் புக் மார்க் வந்து போய்ட்டு கீழே தான் 3 கட் ஆப்ஷன் தேர்ட் கட் ஆப்ஷன் பண்ணி கட் பண்ணிங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் டேஸ் நீங்கள் ஒன்ஸ் பிக்காக நீங்கள் நியூ நியூ பிக்காக வந்து ஆட் வந்து பண்ணிங்க. நீங்கள் வந்து ஃபில் கம்பல்சரி வந்து செட் பண்ண தேவையில்ல. நான் வந்து அப்படியே எடிட் பண்ணுறது சொல்லி தந்துடுறேன். இப்போ நான் வந்து அந்த பிக் ஒரே பிக் யூஸ் பண்ண வந்து எஃபெக்ட் வந்து ஆட் பண்ண சொல்ல உங்களுக்கு சொல்லி தந்துடுறேன். நீங்கள் மல்டி பிக்கு வந்து சூஸ் பண்ணி வந்து கட் பண்ணி இது மாதிரி வந்து ஆட் பண்ணிங்க. ஆட் பண்ணி முடிச்சா சிம்பிளாக பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு ஷேக் ஆட் பர்சன் ஓப்பன் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு லேயருக்கு பாருங்கள். அந்த லேயர் வந்து சூஸ் பண்ணிட்டு லேயர் காப்பியில் போயிட்டு காப்பி லேயர் கிளிக் பண்ணால் அந்த லேயர் வந்து காப்பி ஆகிடும். நெக்ஸ்ட் சிம்பிளாக பேக் வந்துட்டு புக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓப்பன் பண்ணி ஸ்க்ரோல் பண்ணிட்டு இப்போ இங்கே இருக்கிற ஒரு 4 லேயர், இந்த 4 லேயரையும் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி சைடில் லாங் ப்ரெஸ் பண்ணால் செலக்ட் ஆகும். நெக்ஸ்ட் ஒன் கிளிக்கில் வந்து செலக்ட் வந்து பண்ணிங்க. லாங் ப்ரெஸ் பண்ணி அப்படியே மேலே வந்து மூவ் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஃபுல்லாக வந்து செலக்ட் ஆகிடும். செலக்ட் ஆகி முடிஞ்சா நெக்ஸ்ட் இந்த ஏராக்கு பக்கத்தில் ப்ளஸ் போட்டு டபுள் லேயர் ஆப்ஷன் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணிவிட்டு கீழே பார்த்தா பேஸ்ட் அண்ட் ஸ்டைல்னு சொல்லிட்டு ஸ்மாலாக ஒரு ஏற மாதிரி இருக்கும் பாருங்க அந்த எண்டில். அதை கிளிக் பண்ணினா இருங்க, அது கிளிக் பண்ண சொல்ல இது மாதிரி ஒரு ஷீட் வந்து ஓப்பன் ஆகும். கரெக்டாக கிளிக் பண்ண மாதிரி ஷீட் வந்து ஓப்பன் ஆகும். ஷீட் வந்து ஓப்பன் ஆகணும் இந்த கலர் ஆப்ஷனையும் அந்த டைம் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணால் ஒயிட்டில் வந்து சேஞ்ச் ஆகிடும். சேஞ்ச் ஆகி முடிஞ்சோம் நெக்ஸ்ட் இந்த பேஸ்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ண சொல்ல எஃபெக்ட் வந்து அந்த லேயருக்கு வந்து ஆட் ஆகிடும். ஆட் ஆக சொல்ல இது மாதிரி ஜூம் ஆகுதான்னு பாருங்கள். ரொம்ப ஜூம் ஆகாமல் ஒரு சில பிக்குக்கான ரேஷியோக்கு ஏற்ற மாதிரி இது மாதிரி ஜூம் ஆகாமல் இது மாதிரிலாம் உங்களுக்கு ரிசல்ட் வரும். இது மாதிரி ரிசல்ட் வர சமயத்தில் நீங்கள் என்ன பண்ண போனால் இந்த பிக்கு சூஸ் பண்ணிட்டு மேலே ரைட் ஆப்ஷன் 3 செலக்ட் பண்ணிட்டு சர்க்கிள் இருக்குல்ல அது கிளிக் பண்ணிங்கன்னா இது மாதிரி ஷீட் வந்து ஓப்பன் ஆகும். பார்த்தா ஃபிஃப்த் ஒன்னா ஃபில் கம்பர்சன் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணி ஃபில் செட் பண்ணிங்க. Next move and transform option select வந்து பண்ணிவிட்டு இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் செலக்ட் ஆகிட்டு இருக்கும். நீங்கள் ஸ்வைப்பர் டூன்னு மென்ஷன் பண்ணிக்கல, அங்கே வந்து நீங்கள் வந்து உங்கள் கீபேட் யூஸ் பண்ணுற மாதிரி பிக் வந்து சென்டர் பண்ணி அலைன் பண்ணுங்க. இதே மாதிரி மற்ற எல்லா இமேஜும் ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ணிட்டு விட்டுருங்க. நெக்ஸ்ட் வந்து ஸ்டார்டிங் வந்துருங்க. ஸ்டார்டிங் வந்து கேஸ் ஸ்க்ரோல் பண்ண சொல்ல பிக்குன்னு சொல்லிட்டு ஒரு 2 லேயர் இருக்கா, இந்த 2 லேயரில் எப்படி பிக் வந்து ரீப்ளேஸ் பண்ணுறது வந்து பார்க்கலாம். 2 லேயரில் ஒரே மெத்தட் தான். நான் ஒன் லேயருக்கு வந்து சொல்கிறேன், நெக்ஸ்ட் லேயருக்கு அதே மெத்தட் வந்து ஃபாலோ வந்து பண்ணிங்க. ஃபஸ்ட்டு சிம்பிளாக பிக்குக்கான ஒரு லேயர் வந்து சூஸ் பண்ணுங்க. சூஸ் வந்து பண்ணிட்டு கீழே பார்த்தா எடிட் குரூப்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் பாருங்க, அது வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ண சொல்ல இது மாதிரி வந்து ரவுண்ட் அட்ஜஸ்ட் சொல்லிட்டு ஒரு காப்பிக்கான லேயர் இருக்கும். நெக்ஸ்ட் இப்போ இந்த ஸ்டார்டிங் வந்துட்டு இப்போ இந்த ரைட் சைட் டவுனில் இருக்க அந்த ப்ளஸ் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு மீடியா ஃபோல்டர் சூஸ் பண்ணிட்டு ஆட் பண்ண போகிற பிக்கை வந்து ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணுங்கள். நான் இந்த பிக்கு சூஸ் பண்ணிக்கிறேன். ஓகே, இந்த பிக்கு சூஸ் பண்ணிட்டு இப்போ அந்த பிக்கு லாங் ப்ரெஸ் பண்ணி ரேஜென்ட் லேயருக்கு கீழே வந்து மூவ் பண்ணி எடுத்து வந்துடுறேன். நெக்ஸ்ட் இந்த லேயர் வந்து லாஸ்ட்டாக ஸ்க்ரோல் பண்ணிட்டு அந்த லேயர் பிக்குக்கான லேயர் சூஸ் பண்ணி இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி எக்ஸ்பேண்ட் வந்து பண்ணுங்க. எக்ஸ்பேண்ட் வந்து பண்ணிட்டு இப்போ அந்த இமேஜ் சூஸ் பண்ணிவிட்டு இந்த மூவ் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிவிட்டு இங்கே இருக்கிற ஆப்ஷன்லாம் யூஸ் பண்ணி நான் வந்து ஃபஸ்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி ஃபஸ்ட்டு இமேஜ் வந்து சென்டர் பண்ணிக்கிறேன். சென்டர் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் இந்த தேர்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி ஸ்கேல் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி அந்த ஃப்ரேமில் வந்து ஃபேஸ் வந்து கரெக்டாக கிளியராக தரணும். கரெக்டாக அந்த ஆப்ஷன் வந்து செட் பண்ணி யூஸ் பண்ணி நீங்கள் வந்து ஃபேஸ் வந்து கரெக்டாக கிளியராக தர அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி செட் பண்ணிங்க. நீங்கள் தான் கரெக்டாக வந்து செட் பண்ணணும். நெக்ஸ்ட் சிம்பிளாக அந்த பேக் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லேயர் பார்த்தா அதில் வந்து கரெக்டாக வந்து செட் ஆகிட்டு இருக்கும். ஓகே, இதே ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ணி நெக்ஸ்ட் இந்த பிக் ஒன் லேயர் வந்து பிக் வந்து ஃபாலோ வந்து பண்ணி செட் பண்ணிங்க. நெக்ஸ்ட் சிம்பிளாக பேக் வந்துங்க. பேக் வந்து ஷேக் ஆப்ஷன் ஓப்பன் பண்ணிங்கன்னா அங்கே பார்த்தா மேலே தான் ரவுண்ட் ரேஜ்னு சொல்லிட்டு ஒரு லேயர் இருக்கும். அந்த லேயர் சூஸ் பண்ணிவிட்டு லேயர் காப்பியில் போயிட்டு காப்பி லேயர் வந்து கிளிக் பண்ணி இந்த லேயர் வந்து காப்பி பண்ணி எடுத்துங்க. நெக்ஸ்ட் சிம்பிளாக பேக் வந்துட்டு புக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு ஸ்டார்டிங்கில் இருக்கட்டும் சேம் அதே லேயர் ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணிவிட்டு பேஸ் லேயர் கிளிக் பண்ண அந்த லேயர் வந்து ஆட் ஆகிடும். ஆட் பண்ண லேயர் லாஸ்ட் கரெக்டாக செட் ஆகி செக் பண்ணுங்க. செக் பண்ணிட்டு மேலே பார்த்தா சரிங்க பதில் ரைட் சைடு டாப் பார்த்தா சரிங்க லேயர் பண்ண பட்டன் இருக்கும் வந்து கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணிவிட்டு வீடியோ வந்து கரெக்டாக செக் பண்ணிவிட்டு கீழே எக்ஸ்போர்ட் பண்ண கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து எக்ஸ்போர்ட்டாக வந்து ஸ்டார்ட் ஆகிடும். வீடியோ வந்து ஃபுல் எக்ஸ்போர்ட் ஆகி சேவ் ஆப்ஷன் பண்ணி உங்கள் கேலரி வந்து சேவ் பண்ணுங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் சூப்பரான ட்ரெயின் வீடியோ பண்ணலாம். Thanks for வாட்சிங். டாடாவா.